தம்பிங்களா, இது ms dhoni கோட்டடி, இங்கே வந்து நீ சைலண்ட் பண்ணுற சம்பவம் பண்ணுற அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொன்னால் உனக்கு சேர்த்து வச்சு சம்பவம் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த சிஎஸ்கே ஃபேன்ஸ் சேர்ந்து வந்து சம்பவம் பண்ணியிருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு. என்ன ஒரு மொமெண்ட்டுங்க, என்ன ஒரு மேட்ச்சு, what a revenge அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எஸ்ஆர்ஹெச் ஆடின ஆட்டத்துக்கு எல்லாரும் வாயை மூடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு வாயை மூட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் கொடுத்த ரிவெஞ்சஸ் அந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது டோட்டலாக அன்பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். முக்கியமாக இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல் அவுட் பண்ணி எஸ்ஆர்ஹெச்சை வெளியில் அனுப்பியிருக்காங்க சிஎஸ்கே. சும்மா கிடையாது, ஆல் அவுட்டில் துஷார் தேஷ்பண்டே தனி ஒரு ஆளாக நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாப் பேட்ஸ்மேன் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் எடுத்து அனுப்பி விடுவார். டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, அன்மோல் பிரீத் சிங் இப்படின்னு சொல்லி back to back top three தலைகளை அப்படியே தலையை சாய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துஷார் தேஷ்பண்டே அனுப்பியிருப்பார். What a performance C S K bowling, C S K batting, தாறுமாறான பெர்ஃபார்மன்ஸ். ருத்ராஜ் கெய்க்வாட் நீ மனு நீ நீ வேற லெவல்யா அப்படின்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு செல்ஃப்லெஸ்ஸாக வந்து ப்ளே பண்ணியிருந்தார். கேப்டன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டாக ப்ளே பண்ணிருக்காரு. டோட்டலாக சிஎஸ்கே வாஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச் ஒரு ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச். இதுக்கு மேலே எஸ்ஆர்ஹெச் தலையை தூக்கவே முடியாது, இது எங்கள் கோட்டடா அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே நிரூபிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் சிஎஸ்கே வாஸ் எஸ்ஆர்ஹெச்சோட highlights மட்டும் புரியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ எந்த கிருஷ்ணா கொடுக்கணும் கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது எஸ்ஆர்ஹெச் தான். நாங்கள் பவுல் பண்ணுறோம், நாங்கள் சேஸ் பண்ணி அடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சென்னை சைடில் ஓகே எஸ்ஆர்ஹெச் நிச்சயமாக அடிச்சு நொறுக்குவாங்க, நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட ஒரு கருத்தாக இருந்துச்சு. பட் அஜின்கே ரஹானே மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக ப்ளே பண்ணாங்களோன்னு தோணுச்சு. அஜின்கே ரஹானே ஒம்பது ரன்கள் மட்டுமே அடித்து விக்கெட் இழந்திருப்பார். ஸோ ஓப்பனிங் ரஹானேக்கு செட்டே ஆகலையோ, ஏதாவது ஒன்று மாற்றி ஆகணுமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் கூடியவர்கள் என்ன முடிவெடுத்து மாற்றுறாங்க அப்படின்றது. பட் அதை தாண்டி ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் டேரி மிச்சல், டேரி மிச்சலுக்கு சரியான ஒரு சீசன் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இதுதான்ப்பா சரியான சீசன் அப்படின்னு சொல்லி சிக்ஸ் ஏழு பவுண்டரிஸ் நடித்து எக்ஸலண்ட்டாக ஒரு ஃபிஃப்டி போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு. அந்த பக்கம் ருத்ராஜ் கெய்க்வாடும் எக்ஸ்ட்ராடினரியாக ப்ளே பண்ணாருங்க. ஆல்மோஸ்ட் இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஃபிஃப்டி போட்டு பேக் டு பேக் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு பிளேஸ்மெண்ட்டாக போட்டு கடைசி வரைக்கும் நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டாக ப்ளே பண்ணி கொடுத்தாரு. முக்கியமாக அவர் செஞ்சுரி போடுறதுக்கான வாய்ப்புகளுமே இருந்துச்சு. பட் அவர் நினச்சிருந்தா ஒரு ரன் ரெண்டு ரன் அடித்து செஞ்சுரி போட்டிருக்கலாம். பட் கிடையாது, எஸ்ஆர்ஹெச் ஒரு மிகப்பெரிய டீம், அவங்களுக்கு எதிராக ஒரு சிக்ஸோ ஒரு ஃபோரோ அதை ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுரிக்காக ட்ரை பண்ணாமல் மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு அடிக்க ட்ரை பண்ணி விக்கெட் இழப்பார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னாலும் டீமுக்காக தேவையானதை அடித்து கொடுத்துருக்காரு. ஐம்பத்தி நாலு பாலுக்கு தொண்ணூற்றி எட்டு ரன்கள். ஹேட்ஸ் ஆஃப் ருத்ராஜ் கெய்க்வாட். ஒரு கேப்டன் நாக், சுயநலமற்ற ஒரு பிளே அப்படின்றதான் சொல்லி ஆகணும். இதற்காக நிச்சயமாக ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு நீங்கள் அந்த பாராட்டை கொடுத்தே ஆகணும். ஸோ மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதை தாண்டி சிவம் டூபே சான்ஸே கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய பவுலர் வேணால் கொண்டு வா, இங்கே அடி நொறுக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி Shivam Dube back to back six boundary அடிச்சு அவருமே இருபது பாலுக்கு முப்பத்தொம்பது ரன்கள் அடிச்சு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பிளே. ஃபினிஷிங்கில் நம்ம எம்எஸ் dhoniயோட ஒரு கேமியோ, ஒரு பால் கிடைச்சாலும் அடிக்கிறண்டா பவுண்டரின்னு ஒரு பவுண்டரி அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேன்ஸுக்கு சின்னதாக ஒரு ட்ரீட் கொடுத்து இருபது ஓவர் முடிவில் மூணு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி பன்னெண்டு ரன்கள் சிஎஸ்கே அடிச்சிருப்பாங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் ஒரு டஃப்பான டீம் தான், அடிச்சு நொறுக்குவாங்களோ அப்படின்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே டிராவிஸ் ஹெட் சிக்ஸு ஃபோரு அப்படின்லாம் அடித்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வெறியான ஸ்டார்ட் கொடுத்தாங்க. பட் துஷார் தேஷ்பண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாரையுமே அடக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ துஷார் தேஷ்பண்டே பால்லேயே சிக்ஸு ஃபோரு சிக்ஸுன்னு அடித்து அவரை வந்து லைட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மைண்டை கொஞ்சம் குழப்பி விட்டாங்க. இர்ரி நான் உன்னை குழப்புறேன் அப்படின்னு சொல்லி வெறியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் விக்கெட் எடுத்து டோட்டலாக சிஎஸ்கேக்கு ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. So back to back wicket இழந்தாங்க. ஸோ ஃபைனலாக மார்க்ரம் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி அவங்க ஒரு மிடில் ப்ளே பண்ணி ஒரு நல்லா ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது மத்திஷா பத்திரனா ஸ்டெம்பை தெறிக்க விடுவார் மார்க்ரமுக்கு. வாட்டர் ஸ்லிங் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். திகைச்சு போய் தான் நின்னாங்க அங்கே மத்திஷா பத்திரனோட பவுலிங் அப்படின்றத சொல்லி ஆகணும். அடுத்தடுத்தாக ஹென்ரி கிளாசன் என்னதான் அவர் சிக்ஸ் அடித்தார், அவருமே வந்து பத்திரனாவை பீட் பண்ணி பவுண்டரி சிக்ஸஸ் அடிக்க முடியலை. பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழந்தாங்க. ஸோ ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் முஸ்தபீர் ரஹ்மான், துஷார் தேஷ்பண்டே டைம் ரொம்ப ஆயிட்டிருக்கு, சீக்கிரம் போகணும் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி பத்தொன்பதாவது ஓவர்லேயே எஸ்ஆர்ஹெச்சை ஆல் அவுட் பண்ணி நூற்றி முப்பத்தி நாலுக்கு ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. சிஎஸ்கே எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. எஸ்ஆர்ஹெச் ஒரு ரன் மெஷின், அவங்க அடித்தா இரநூறு இரநூத்தம்பது தான் போகும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சை கூட தாண்ட விடலை சிஎஸ்கே அப்படின்றம்போது ஒரு மிகப்பெரிய ஒரு டாமினண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கே சைட்லேருந்து வந்திருக்கு. முக்கியமாக துஷார் தேஷ்பண்டே, மத்திஷா பத்திரனா எக்ஸலண்ட்டான ஒரு பவுலிங் ஸ்பெல், அடிக்க விடலை. முக்கியமாக ருத்ராஜோட கேப்டன்சியாக இருக்கட்டும், ஸோ அவருமே வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணார். dhoni என்ன தான் ஹெல்ப் அப்படி இப்படின்னாலும் ஸோ அவருமே நல்லா ரொட்டேட் பண்ணி ஃபீல்ட் செட் பண்ணி சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேப்டன்ஷிப் பண்ணியிருந்தார். அவருக்குமே ஹேட்ஸ் ஆஃப். அவரோட செஞ்சுரி மிஸ் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதையை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலாக எஸ்ஆர்ஹெச் மூஞ்சியை பார்க்கும்போது எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் எங்கடா எங்கடா தேடுங்கடா அவங்கள அப்படின்ற மாதிரி ஃபைனலாக வந்து ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாலையுமே வந்து ஷூ ஷூ இனிமேல் நீ வந்து பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சைலண்ட் சிம்பிளாக தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு செமையான ஒரு ரிவெஞ்சாக வந்து கொடுத்தாங்க. முக்கியமாக இன்றைக்கி ஒரு வேறு லெவல் சம்பவம் இருக்குது இருக்குன்னு பல பேர் காத்துட்டு இருந்தாங்க. அந்த சம்பவம் யாருக்கு அப்படின்னு சொல்லி தற்போது நிலையில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹேட்ஸ் ஆஃப் டு சிஎஸ்கே, எக்ஸலண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். நிச்சயமாக இந்த ஒரு வீக்கெண்ட் சிஎஸ்கே கொடுத்த இந்த ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்க முடியாத விக்ட்ரியாக இருக்கும். இந்த ஒரு ரிவெஞ்ச் எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். ஸோ நீ என்றைக்குமே சிஎஸ்கேவை அடக்க முடியாது, அந்த ஒரு சத்தம் உன் காதை கிழிக்கும் அப்படின்றதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விக்ட்ரியை பற்றி, இந்த ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.